ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம்னாவே அற்புதமான ஒரு மாதம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கூடிய ஹைகிரீவர் பிறந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். ஸோ அதனால நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த ஆடி மாதமா இருக்கு. அதாவது இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சந்திர பகவான் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சந்திரன் வந்து கடகராசியில வந்து இருக்கிறதுனால சந்திரனுடைய வீடு அது கடகராசி. ஸோ அங்கே வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர சேர்க்கை இருக்கு. ஸோ இதனால இந்த மாதம் எப்படி இருக்க போகுது 12 ராசிக்குன்றத சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் அதாவது கொஞ்சம் சுமாரான மாதமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ராசியில வந்து குரு பகவான் உட்காண்டிருக்காரு. அதாவது 7ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் ராசியில் இருப்பதனால் ஏதாவது ஒரு மனக்குழப்பம், மன சஞ்சலம், இனம் புரியாத ஒரு பயம் அது வந்து கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே அப்படிதாங்க இருக்கிறோம், எதுலையுமே எங்களுக்கு முன்னேற்றம் இல்லைங்க, நிறைய பிரச்சனை மாற்றி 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 பிரச்சனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம், என்னைக்கு தான் ஒரு விடிவு காலம் பிறக்குமோ அப்படின்னு நிறைய மிதுன ராசிக்காரர்கள் புலம்பிட்டு இருக்கீங்க. பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுமாரான ஒரு மாதமாக தான் இருக்கு. அதனால நீங்க எவ்வளோ அடிச்சாலும் தாங்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதனால இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனையா கொஞ்சம் அதே எப்படி சொல்றது, ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஸோ அதனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் வீட்டில் சூரிய பகவான் இருக்காரு. 2ல வாக்குஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால இந்த உடம்புல வந்து தேவையில்லாத வந்து இந்த ஹீட் சம்பந்தப்பட்ட உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாய்வு தொல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வர இருப்பதனால கொஞ்சம் கூலிங்கான பொருட்களை, கூலிங்கான விஷயங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். இல்லை ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னா உடனே போயிட்டு ஹாஸ்பிட்டல் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் தவிர்க்கலாம். இல்லைன்னா பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விட்டுடும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் பாவத்தில் வந்து கேது பகவான் உட்கான்றது, செவ்வாய் கேது சேர்க்கை இருக்குது. ஸோ செவ்வாய் கேது சேர்க்கிறதுனால தைரியம் வீரியம், 3ல செவ்வாய் இருந்தால் சொல்லவே வேண்டாம். ஸோ தைரியம் வீரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. அதாவது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தைரியமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு அதாவது ராசியிலே வந்து, அதாவது உங்களுடைய ராசியிலே குரு பகவான் உட்காண்டிருந்தாலும் அந்த தைரியத்தை அவர் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாருன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி 7ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் ராசியில் இருப்பதனால் கன்ஃபார்மாக கணவன் மனைவி கிட்ட கூட கண்டிப்பா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் அந்த மாதிரி வரத்துக்கான ஒரு சூழ்நிலை அதிகமா இருக்கு. அதாவது ராமர் வந்து வனவாசம் போனது பார்த்தீங்கன்னா குரு வந்து ராசியில இருக்கும் போது தான் போயிருக்காரு. ஸோ அதனால கன்ஃபார்மா வந்து ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால எது யார் என்ன பேசினாலும் நம்ம மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாம இருக்கும். தேவையில்லாம பிரச்சனை வார்த்தைகளை விட்டீங்கன்னா அது பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போய் விட்டுடும். ஸோ அதனால இந்த மாதம் யார் என்ன பேசினாலும், அதாவது உறவினர்கள் பேசினாலும் சரி, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள புருஷன் பேசினாலும் சரி, பொண்டாட்டி பேசினாலும் சரி, யார் என்ன பேசினாலும் கன்ஃபார்மாக நான் மௌன விரதம், அவ்வளோதான். இதை மட்டும் இந்த மாதம், ஏன்னா ஆடி மாதம் அம்மன் மாதம், மௌன விரதம் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால நீங்கள் மௌன விரதம்ன்ற ஒரு கையில் ஹேண்டில் எடுத்துக்கிட்டு பிரச்சனையை தவிர்ச்சிடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்தில், அதாவது உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து வக்கரகதியா மீனத்துல இருந்த சனி பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். அதாவது உங்களுக்கு 9ஆம் பாவத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னு கூட சொல்லலாம். 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானம். நிறைய பிரச்சனைகள் வந்து போன வருஷம்லாம் வந்து சனி பகவான் இருக்கும்போது கண்டிப்பா ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது நிறைய ஊருக்கு வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் எங்களுக்கு அமையவே இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க. பட் இந்த மாதம் அதற்குரிய ஒரு மாதமாக அமையுது. தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதாவது முன்னோர்கள் வழி சொத்துக்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் அமையுது. அதாவது அப்பா வழி சொத்துல ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தாலும் கன்ஃபார்மா இந்த மாதம் அதுல இருந்து விடுபட போறீங்க. அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துன்ற ஒரு விஷயத்தை இந்த மாதம் நீங்க பண்ணாம இருக்கிறது நல்லது. சனி பகவான் மந்தக்காரனாக இருந்தாலும் வக்கரகதியா அவர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அல்ல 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 கொடுத்துக்கிட்டே இருப்பாருன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால உங்களுடைய பூர்வ ஜென்ம, அதாவது பாக்கியஸ்தானம்னு சொல்லி சொல்லுவாங்க, உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாம் அள்ளி கொடுக்க போறாரு சனி பகவான் உங்களுக்கு. நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச பாக்கியங்கள் எல்லாமே இந்த ஜென்மத்துல உங்களுக்கு வரப்போகுது. என்னதான் வந்து குடும்பத்தினருடன் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் வந்தாலுமே இவர் வந்து 8ஆம் வீட்டில், அதாவது 9ஆம் வீட்டுல சனி பகவான் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சண்டை சச்சரவு இருக்கும். பட் வியாபாரத்துலேயும் சரி தொழிலையும் சரி கன்ஃபார்மாக முன்னேற்றம் லாபம்ன்ற ஒரு விஷயம் கன்ஃபார்மாக உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது மனக்குழப்பம் மனசஞ்சலம் ஒரு ஜெயில் தண்டனை கைதி மாதிரி ஒரு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் வியாபாரத்தில், அதாவது நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சரி மிதுன ராசிக்காரர்கள் அந்த தொழிலில் லாபம் அல்ல அல்ல குறையாம கிடைக்க போகுது. ஸோ அதனால் இதை பற்றி விட்டுடுங்க. கொஞ்சம் இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அப்படியே பல்ல கடிச்சிட்டு நகர்த்திட்டீங்கன்னா அடுத்த மாசத்துல இருந்து நீங்கள் வந்த அந்த லாபத்தை வச்சு நீங்கள் இன்னும் முன்னேற்றத்தை காணலாம். அதே மாதிரி ஏதாவது மிஷின் வாங்கணும், தொழில் ரீதியான ஏதாவது மிஷின் வாங்கணும் அந்த மாதிரி நினச்சவங்கள கூட இந்த மாதம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் கிடைக்கும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் உட்காண்டிருக்காரு. 12இல் சுக்கிரன் இருந்தார், அதாவது 12ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு சுக்கிரன் தான். 12லையும் போய் சுக்கிரன் உட்காண்டிருக்கும் போது தேவையில்லாத புது புது நண்பர்கள் தேவையில்லாம வந்து உங்ககிட்ட அறிமுகமாவாங்க, தேவையில்லாத விஷயங்கள் பேசுவாங்க. அதாவது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி தேவையில்லாம வந்து உங்ககிட்ட வாலண்டரியா பேசுவாங்க. ஸோ அதனால யார்கிட்ட பேசினாலும் சரி ஃபேஸ்புக்கில் ஏதாவது ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க, இன்ஸ்டால ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ கொடுத்துட்டு அனாவசியமாக பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்பி அவங்கள நம்பி எங்கேயும் வந்து போயிடாதீங்க. கண்டிப்பாக அது பிரச்சனையை உண்டு பண்ணும். சரி இங்கே வர சொன்னாங்க அங்கே வர சொன்னாங்க போய் அவங்கள மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிட்டு எவ்வளோ நடக்குது உலகத்தில். ஸோ அதனால தேவையில்லாமல் உங்களுக்கு தெரியாத நபர்களிடம் இருந்து ஏதாவது மெசேஜோ அழைப்பு வந்தால் கன்ஃபார்மாக அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவேன் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டு பண்ணிடும். இதனால குடும்பத்தினருடன் பிரிவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வருஷ மாதம் உங்களுக்கு உண்டு பண்றதுனால, அதாவது ஏற்கனவே கிரகங்களுடைய சேர்க்கை சரியில்லை, ஸோ உங்களுடைய சேர்க்கையும் சரியில்லாமல் வர்றதுனால அந்த சரியில்லாத சேர்க்கை வரக்கூடாதுன்றதுக்காக தான் முன்னாடியே இப்போ நான் சொல்லிடுறேன். ஸோ அதனால அந்த மாதிரி ஏதாவது வந்தால் அலர்ட் ஆயிக்கோங்க. இல்லை இல்லை நம்ம அந்த மாதிரி பேசக்கூடாது, இது தவறுன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் பாவத்துல வந்து சூரியன் புதன் சேர்க்கை இருக்கு. புதாதித்ய யோகம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ என்னதான் புதாதித்ய யோகமா இருந்தாலும் உங்களுடைய வாக்குகளுக்கு வந்து வன்மை எப்பவுமே அதிகம்னு சொல்லி சொல்லுவாங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. நினைச்ச அதாவது என்ன ஒரு விஷயம் நீங்க சொன்னாலுமே அது பலிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையறதுனால தேவையில்லாத யாரையாவது வந்து நீங்க சபிக்கணும்னா இந்த மாதம் சபிச்சிடாதீங்க, கன்ஃபார்மா அது நடந்துரும். அதனால முடிஞ்ச வரை பாசிட்டிவா உங்களுக்குள்ளேயே கூட பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்களை சொல்லுங்க. உங்க வாயால நீங்க பாசிட்டிவா சொல்ல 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 லைஃப்லயும் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். மிதுன ராசிக்கான பரிகாரங்கள். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பக்கத்துல இருக்க, அதாவது உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. ஒரு பொங்கல் வச்சுட்டு எலுமிச்சப்பழம் மாலை ஒரு 51 இல்லை 101 எலுமிச்சப்பழம் மாலையோ உங்க கையால ஒவ்வொரு எலுமிச்சப்பழமும் கோக்கும் போது உங்களுடைய வேண்டுதல் வச்சு கோத்து நீங்க உங்க கையால எடுத்துன்னு போயிட்டு அங்க கொடுத்து சாமிக்கு சாத்திட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். வர பிரச்சனைகள்ல இருந்து பாதி பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும்னு கூட சொல்லலாம். இந்த விஷயத்த நீங்க பண்ணிட்டு வாங்க. அதாவது ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ண அந்த முதல் வெள்ளிக்கிழமையே போயிட்டு நீங்கள் உங்க இந்த விஷயத்த பண்ணிட்டு வாங்க. கன்ஃபார்மாக இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே உங்களுடைய பிரச்சனைகளை அவங்க பார்த்துப்பாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொது பலன் தான். முழு பலன் தெரிஞ்சுக்கணும்னா அதாவது உங்களை ராசி கட்டத்தை வச்சு தசாபுதி என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாபுதியில் என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சு தான் முழு பலன் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன் தான். மேலும் வந்து விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாதக கட்டத்தை ஆராயணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, என்ன தொடர்பு கொள்வாங்க.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.